Hi friends, by mode இது வந்து ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான் எல்லா ஜாமானும் அதில் இருக்குது. அதில் வேணும்னா மீஷோ மாதிரி டவுன்லோட் பண்ணி அதுலேயும் போய் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து சேஃபாக தான் இருக்குது, அதனால் பயப்பட தேவையில்லை யாரும். This video is sponsored by Buy Mode shopping app. இந்த ஆப்பில் வந்து என்னென்ன பொருட்கள் இருக்குன்னா, நம்ம வந்து பக்கத்தில் கடைகளில் என்னென்ன பொருட்கள் வாங்குகிறோமோ அது எல்லாமே இதில் போய் வாங்கிக்கலாம். ஒரு சோப்புலேருந்து ஷாம்புலேருந்து ஒரு குழந்தைங்களுக்கு தேவையான பொருட்கள்லேருந்து எல்லாமே இதில் இருக்குது. இந்த ஆப்குள்ளே போய் நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன வேணுங்கிறத பார்த்து வாங்கி அதை வாங்கினீங்கன்னா அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தால்ச்சா செய்வது எப்படி அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அப்புறம் வந்து சவு சவு நறுக்கி வச்சுருக்கேன். உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா காய் வேறு மாற்றிக்கலாம், நீங்கள் எந்த காய் வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு கிளாஸ் பருப்பு, அரை கிளாஸ் கடலப்பருப்பு, ஒரு கிளாஸ் துவரம் பருப்பு, அரை கிளாஸ் கடலப்பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு அதில் வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்க இந்த பொருட்களெல்லாம் போட்டுட்டு நல்லா குக்கரில் வந்து 2 விசில் இல்லாட்டி 4 விசில் கூட வச்சுக்கலாம். 4 விசில் வச்சு நல்லா இறக்குனா நல்லா மாவு மாதிரி வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா அதை வந்து சட்டியில் வேறு சட்டியில் வந்து மாற்றிட்டு அடுப்பை பற்ற வச்சு திரும்பவும் அந்த சட்டியில் மாற்றிட்டு வெறும் பருப்பை மட்டும் எடுத்து நல்லா கடைஞ்சிட்டு அதில் புதினா மல்லித்தழை போட்டு நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டதுக்கப்புறமா அதில் என்னென்ன போடணும்னா தேவையான அளவு உப்பு போட்டுட்டு மிளகாய்த்தூள் போடணும். அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள் நல்லா கலக்கி விட்டுட்டு மல்லித்தூள் வந்து இப்போ அரை ஸ்பூன் போட்டுக்கிறோம். போட்டதுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சம அளவு எடுத்து நுணுக்கி பவுட்ரு பண்ணி வச்சுருக்க தூள் இது வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிட்டு நல்லா கொதிக்க விட்டு இறக்குனா தால்ச்சா ரெடி. நல்லா கொதிக்கணும். அந்த பச்சை வாசம், அந்த பவுட்ரு போட்டோம்னா அந்த பவுட்ரு வாசனைலாம் போக கொதிக்கணும். கொதிச்சோன்னா ஒரு புளி வந்து புளியை வந்து நல்லா கரைச்சி வடிகட்டி ஊற்றணும். ஊற்றி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தால்ச்சா ரெடி. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.